இந்த கானகத்தில் பாட்டு பாடும்
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா எந்த ஊரையா எடுத்து குறையா
இந்த கானகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா எத்த உரையா எடுத்து குறையா
மண்ட மேல மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமி யாரையா எந்த ஊரையா எடுத்து குறையா
மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமி அறையா.
மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமி யாரையா மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமி யாரையா எடுத்து குறையா இங்க வந்து குறையா. இன்னைக்கு வந்திருக்க Narathar பெரிய ஆளா?
ம்
ஆமா, இன்னைக்கு வந்திருக்க ஆளு பெரிய ஆளு.
இல்ல நீ பெரியாளா
நம்ம பெரிய ஆளு யாரும் நம்ம நம்ம சொன்னதே கிடையாது.
படிச்சிருக்கல நீ?
இருக்கட்டும், இருந்தாலும் நம்ம சின்ன ஆளுத்தேன்.
ஆ ஆமா, அவர் மட்டும் ஒரு புடி புடி
இன்னைக்கு வந்திருக்கிறது அவர் பெரிய ஆளுத்தேன். இருக்கட்டும், எதை பிடிக்கிறது நம்ம பேச்சுல பிடிப்போம்.
பேசல. ம் ம்
ஆனா இன்னைக்கு வந்திருக்கிறது மகா முனிவர் வந்திருக்காரு.
ஆமா.
கண்ணப்பன் ஜானமெல்லாம் இங்க இது பண்ண மாட்டாங்க. அந்தந்த நேரத்துல எப்படி வரணும் பூரா மச பூரா ஜனம் போதுங்க.
யார் நீங்க?
தாங்கள் யாருங்க?
நீங்க யாருன்னு நான் கேட்டேன்.
தாங்கள் யாருன்னு இல்ல, நீங்க யாரு?
நீங்க யாருன்னு நான் கேட்டேன்.
நான் வந்ததுன்னு பதிலு.
கேட்ட கேள்விக்கு தான் பதில். நீ யார் என் முத வந்தன வழிமறிச்ச நீ யாரு?
ஏ
உன் திமுரு, உன் சட்டம், உன் சவடாலு, உன் திமுரு எங்க வந்து காட்டுற? நீ வந்திருக்காரு பெரிய ஆள் உன்னை கேட்டாங்களா?
ஐயா, இன்னும் நல்லா தெரிஞ்சுங்க, நான் பெரிய ஆளுன்றது யாருக்கும் நான் சொல்ல கிடையாது.
உன்னை கேட்டாங்களா? இப்ப யாரு சொன்ன வந்திருக்கிற பெரிய ஆளாம்ல? என்ன நீ காட்டி கொடுக்குற? என்ன சொல்ற நீ இப்ப? யார் முதல் நீ? வந்த வேலை என்னமோ அந்த வேலை, கோமாளிக்கு என்ன வேலையோ அந்த வேலையை தான் பார்க்கணும்.
தேவையில்லாத
ஏன்ட்டு நீ தேவையில்லாம எல்லாம் பேசக்கூடாது.
இல்ல இல்ல இப்ப தேவையில்லாத பேச
நீ யார் முதல்? நீ வந்தன வழிமறிச்சையில நீ யார் முதல்?
முதல்ல நீங்க யாரு?
நீங்க யாருங்க முதல்?
இருங்க,
என்ன இருங்க பொறுங்கன்னு எனக்கு நீங்க சட்டம் சவடெல்லாம் எனக்கு போடக்கூடாது.
யார் நீங்க?
உங்க இடத்துக்கு நான் வந்திருக்கேனா?
சரி,
இல்ல எங்க இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்களா?
இன்றைய ஆழ்வார் நாடு நானே எடுப்பார் கையிலே ஓடு, நீங்கள பூவோட சேர்ந்த நாடு, அழகா இருக்க உங்களுக்கு முகக்கோடு, என்னைக்கு வாங்கணும் ஆயுசு நூறு. இந்த இடத்துல நீங்க யாருன்னு நான் கேட்டுக்க கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
நான் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன், இல்லைன்னு நான் சொல்லல.
சரி,
இப்ப தாங்கள் இங்க யாரு, எங்க இருந்து வந்திருக்கீங்கன்னு நான் கேட்டிருக்கேன்.
அப்படி கேட்கணுங்க. அப்புறம் கானகத்தில் பாட்டு பாடக்கூடிய சாமியாரியா மண்டை மேல கொண்டு நான் எங்கேயும் போட்டு போறேன். உனக்கு என்ன? எப்ப உன் சௌரியமா?
எனக்கு என்னப்பா, நீ நீ மண்டையில ஓட்டான்னா
என்ன உனக்கு என்னப்பா? ஏய், உனக்கு என்ன தேவை வந்திருக்கும் போது அதை மட்டும் பேசியா?
தேவை இருக்கவன் தான் கேட்கிறேன்.
வாங்க சாமி, எங்க இருந்து வரீங்க, வாருங்கள் வாருங்கள் அப்படின்னு கேட்கணும். அதை விட்டு விட்டு கானகத்தில் பாடக்கூடிய சாமியாரு அவர் யாரு போறியா உன்னை கேட்டாங்க. முதல்ல ஒரு கோமாளிக்கு என்ன வேலை? Narathar வந்திருக்கனா சந்தனம் தேய்ச்சி விடணும், பூ எடுத்து கட்டி விடணும், இந்த வேலை தான் நீ பார்க்கணும். எனக்கு கேள்வி கேட்கிற இடத்துக்கு நீ வரக்கூடாது முதல்ல.
இந்த வீதியில ஒரு ஓனனை புடிச்சுக்கிட்டு வேட்டிகளை விட்டுட்டு நுழைய நுழைய அந்த மாதிரி இருக்கு போவோம் பேச்சு.
சரி,
இப்ப ம்
அப்படியா? படுத்து கொடுத்துங்கம்மா நாய், நின்று கொடுத்துங்கம்மா பேயின்ற கதையா போயிடக்கூடாது.
ம்
யார் முதல்ல நீங்க?
இப்ப என்ன சொன்னீங்க?
படுத்து கொடுத்துங்கம்மா நாய், நின்று கொடுத்துங்கம்மா பேய்.
அத நீங்க தவறா சொல்றீங்க.
எதை சொல்றேன் தவறா?
படுத்து கொடுத்துக்கோ பேயி.
ஏன் நின்று கொடுத்தோம்னா ஆகாதா?
இருங்க இருங்க இருங்க,
நின்று கொடுத்தோம்னா இரியா முதல்ல. நீ என்ன நான் சொல்றேன், நீ எழுத்து இரு முதல்ல. நீ என்ன நான் பேசுறதுக்கு நீ என்ன எழுத்து பேசுறீங்க?
நீங்க சொன்னதே தவறு.
என்ன தவறு? இல்ல சொல்லுங்க, வேணா பதில் பேசுவோம்.
இப்ப என்ன சொன்னீங்க?
ஆ, படுத்து கொடுத்துங்கம்மா நாயி, நின்று கொடுத்துங்கம்மா பேயின்னு.
நின்றுக்கிட்டு அது கிடையாது.
ஏன் கிடையாது சொல்லுங்க, வேணா பதில் சொல்லுங்க.
படுத்துக்கிட்டு தூக்குமா பேயி, நின்றுக்கிட்டு அடிக்குமா நாய்.
சரி, என்னத்தை நின்று கிட்ட அடிக்குமா நாயி?
இப்ப ஒரு நாய் வந்து இப்ப ஒண்ணு கடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, எப்படி அடிக்கும்?
ஆ சரி சரியா, அது நீ தான் சொல்லணும்.
இல்ல அந்த நாய் எப்படி அடிக்கும்?
சரி, நின்றுக்கிட்டே கூட போட்டுமே, நின்றுக்கிட்டே போட்டுமியா?
இந்த இப்படி காலை தூக்கிட்டு அடிக்குதுல,
இந்த பழக்கம் உன்னை விட்டு போகலையே. ஆ சரி சொல்லியா,
அந்த அந்த நாய் ஏன் காலை தூக்கிட்டு அடிக்குது?
அது அதுக்கு போய் கேட்டு வரணும்.
சரி போயிட்டு போகுது.
அது வாட்டு போயிட்டு போய் நீங்க யாரு முதல்ல சொல்லுங்க. வந்த இடத்துல விசாரணை ஆகி போச்சு.
நீங்க யாருன்னு இருங்க, நீங்க யாரு முதல்ல?
நீங்க யார் நான் கேட்டேன். ஆ, உனக்கு கேட்க தெரியுமா சொல்ல தெரியுமா?
இல்ல உங்களுக்கு சொல்ல தெரியுமா கேட்க தெரியுமா?
நீ கேட்கறத கேட்கிற விதமா கேட்டேன்னா நான் சொல்றத சொல்ற விதமா சொல்லுவேன்.
சொல்றத சொல்ல கேட்கறத கேட்க முடியாது.
உனக்கு கேட்கவே தெரியலையப்பா.
உனக்கு சொல்லவே தெரியலையாப்பா.
நீ என்னத்த கேட்டு கிழிச்சு விட்ட?
நீ எனக்கு நீ சொல்லி கிழிச்சு போட்ட, அது நீ என்ன சொல்லி பாரு.
நீ வேணா கேட்டு பாரு. சரி, நீ யாருன்னு சொல்லுங்க.
நீங்க யாருன்னு சொல்லுங்க.
நீ அதைத்தான் கேட்டு இருக்கீங்க, நீ யாருன்னு கேட்கிறேன்.
அதைத்தான் நான் கேட்கிறீங்க. என்ன சொன்னதை சொல்லலாம்.
என்னையா பாப்பா வீட்டுக்கு விருந்தாளி போய் நீயும் தூங்கு நானும் தூங்கு போனா நல்லா இருக்குமாய்யா?
அந்த சங்கடத்துக்கு பிள்ளை பார்த்து வெங்கட்ராமான்னு பேர் வச்சது மறந்துச்சா?
அப்படித்தான் இப்ப இருக்கு பாரு. சரி இருக்கட்டும், பரவாயில்ல. யாருன்னு சொல்லுங்க.
நீங்க யாரு?
நீங்க யாருன்னு சொல்லியா?
நான்
ஏன் நீ யாருன்னு சொன்னா உங்க அப்பா விட்டு முதல்ல போயிருமா?
ஏன் நீங்க சொன்னா உங்க அப்பா விட உங்க உங்க முதல்ல ஒரு சொல்லுவோமா?
இல்ல நீங்க யாருன்னு சொன்னா உன் பாட்டை விட்டு முதல்ல போயிருமா?
என் பேர் வீரத்தேவன்.
வீரத்தேவன். அப்படி வாயா இடத்துக்கு வீரத்தேவன். நான் யார் தெரியுமா? அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, கவிப்பிரியா கந்தா, கலகப்பிரியா நாரதா, நாரத மகரிஷி.
Narathar நாரதர்
நாரதன். நா என்றால் நாதம், ரா என்றால் ராகம், தாய் என்றால் தாளம். ஆக நாரதன், நாரத மகரிஷி.
நாரத மகரிஷி. இங்க எதுக்காக வந்தீங்க?
கலகம் செய்வதற்கு, கலகம் பண்றதுக்கு ஏய்யா
கலகம் பண்றது நல்லது. என்ன எத்தனையோ இடத்துல கலகம் பண்ணி விட்டுருக்கீங்க, எத்தனையோ குடும்பத்தை கலைச்சு விட்டுருக்கீங்க.
சரி. டேய், குடும்பத்தை கலக்கு யார் யார் சொன்னது உன்ட்ட?
சொல்லுங்க,
யார் யார் சொன்னது உன்ட்ட? சொல்றேன்னா நீங்களா சொல்றதா?
Narathar வந்து எந்த குடும்பத்தையும் வாழ வச்ச ஆளு கிடையாது.
அப்படியா?
இப்ப நான் கேட்கிறேன், நல்லா பேசுனீங்க, நல்லா வசனமெல்லாம் நல்லா சொன்னீங்க, நல்லா பாட்டு நல்லா பாடுனீங்க, போட்டி பாட்டெல்லாம் நல்லா பாடுனீங்க.
சரி சொல்லியா. சரி சரிங்க சரிங்க இருக்கட்டும்.
இருந்தாலும்
எல்லாம் மாமா ஆசீர்வாதம். ஆ
ஒரு சின்ன விஷயம், ஒரு நாரத மகரிஷினா மேலோகத்திலிருந்து பூலோகத்து நாடி நீங்க வந்திருக்கீங்க.
கேளுங்க. சரி, உண்மையாக
நான் கேட்கறதுக்கு ஆள் இல்லையா, அதனாலதான் பெரிய சங்கடமா இருக்கு.
அது இருக்கட்டும், போய் நம்மளுக்கு என்ன பண்ணுறது?
ஆஹ் சரி, நாரத மகரிஷி அப்பா பேரு
நாரத மகரிஷி. எங்க அப்பா பேருக்கு அப்படி விவரத்துக்கு போயா என்ன மயன்னு தெரிஞ்சுக்கணும். முத பிரம்மதேவன், பிரம்மாமே.
பிரம்மா. சரி, ஏன்னா அதுக்கு தக்கன நம்ம போய்கிட்டே இருக்கணும், வர்றதுக்கு தக்கன நம்ம போய்கிட்டே இருக்கணும்.
அம்மா அம்மா கண்ணை வேற எப்படா இருக்கு அப்படி. ஆமா,
அதனால அப்பா பேரு, அம்மா பேரு கலைவாணி, என் பேரு வீரத்தேவன்.
பிரம்மதேவன். கலைவாணி, கலைவாணி. உங்க பேர் வீரத்தேவன்.
ஆமா,
என்ன வீர செயல் செஞ்சீங்க உங்க பேர் வீரத்தேவன்?
அட வீரத்துல பிறந்தாலும் வீரத்தேவன், அது விடுங்க.
அப்படியா? வீரத்தை போறதுனால வீரத்தேவன் அப்படின்னு இருக்கு.
ஆமா, அம்மா பேரு நங்கை மோகனி.
நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. உங்க அப்பா பேர் என்ன?
நம்பிராஜன் சொல்லிட்டேன், இப்பதான் சொல்றேன், இப்ப சொல்றேன்.
எப்ப சொன்னீங்க? எப்ப சொன்னீங்க? இப்பதான் சொன்னீங்களா?
ஆமா,
இல்ல தெளிவா இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆக நம்பிராசன்.
ம், உன்னை விடவா தெளிவா நான் இல்லாம இருக்கேன்.
அம்மா பேரு என்ன ஒன்னே ஒடையான்னு பேசுறீங்க? என்ன மரியாதை இல்லாம சபநாகரிகம் இல்லாம தெரியாதா உங்களுக்கு?
இல்ல உங்களை விடவா?
எனக்கு என்னைக்கு அங்கே விடுற என்னைய விட சொன்ன உன்னை கூட்டு வந்தாங்களா?
இன்னைக்கு விடுறதுக்கே வந்திருக்கேன்.
சரி பாப்போம், காலம் நேரமும் சரியா அனு அனுசரிச்சு போகணும்.
ஆமா, நம்பி, மக்கள் நம்பி, இந்த ஊர் மக்கள் நம்பி.
அதெல்லாம் இருக்கட்டும். உங்க அப்பா பேரு நம்பி. யார் நம்பி? எந்த மக்களை நம்பி? இந்த ஊர் மக்களை நம்பி உங்க அப்பா நம்பியா இருக்காரு.
ஆமா, நங்க மோகினி.
உங்க அம்மா பேரு நங்கை மோகினி. நங்கை என்றால் பெண், மோகினி என்றால் அழகு.
ஏத்தா ஏத்தா உட்காருங்க ஏத்தா, சும்மா கொடைய பிடிச்சிட்டு உட்காருங்க. ஆமா, கொஞ்ச நேரம் உட்காருங்க. அதனால
ஆக நங்கை என்றால் பெண், மோகினி என்றால் அழகு. அப்படிலாம் இருக்கு, விவரம் இருக்கு. சரிங்க, உங்க அம்மா பேரு நங்கை மோகினி.
இந்த இடத்துக்கு காவலுக்கு வந்திருக்கிறோம்.
காவலுக்கு வந்திருக்கீங்க.
ஆமா,
காவல்னா அப்ப இந்த இடத்துல என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
இங்க காவலுக்குன்னு சொன்னா திரைக்காவல்.
திணைக்காவல். ஆக விவசாயி.
ஆமா,
இது நஞ்ச நிலமா புஞ்ச நிலமா?
இது நஞ்ச நிலம்.
நஞ்சையில என்ன விளையும், புஞ்சையில என்ன விளையும்?
நஞ்சையில நஞ்ச விளையும், புஞ்சையில புஞ்சையில விளையும்.
ஏய், நஞ்சையில என்ன விளையும், புஞ்சையில என்ன விளையும்?
ஆனா நஞ்ச நஞ்சையில விளையும், புஞ்சையில புஞ்சையில தேவை புஞ்சையா?
இதெல்லாம் விளங்கா புஞ்ச.
ஏய், நஞ்சையில என்ன விலை, புஞ்சையில என்ன விலை சொல்லியா?
ஆனா எல்லா புஞ்சையும் ஒண்ணு புஞ்சதே தள்ளி முடியாத.
ஏன் அப்படி நீ தலை புஞ்சையா பேசுற?
ஆமா, இதெல்லாம் எனக்கு வேணும்.
நஞ்சையில என்ன விலை, புஞ்சையில என்ன விலை?
இதெல்லாம் எனக்கு வேற புஞ்சையா? ஆமா.
ஏன் நஞ்சையில என்ன விலையும் புஞ்சையில என்ன விலை?
அட ஏயா நீ வேற ஏயா. ஆமா, எல்லாத்துக்கும் ஒண்ணுதான் வளையன்றாங்க.
ஒண்ணுதான் விலையுமா?
ஆமா,
அப்ப நஞ்சையில என்ன விலையும் புஞ்சையில என்ன விலையும்? அப்படியா? நஞ்சையில என்ன விலையும் புஞ்சையில என்ன விலையும்?
என்ன தாவர கடை புஞ்சையா நமக்கு?
நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன? ஏ விவசாயி தானே நீ?
அப்புறம் நான் கேட்டு மாட்டிக்கிடுவேன்.
நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன?
என்ன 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 தெரியாம நம்ம சொல்றோம். ஏன்னா நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன?
ஆமா
நஞ்சையில வந்து நெல் விளையும், புஞ்சையில வந்து கடலை விளையும்.
சரி, புஞ்சையில கடலை விளையும்
கடலை விளையும், கம்பு விளையும், சோள விளையும், அதே மாதிரி குதிரைவழி விளையும், அனைத்து விளையும்.
அப்படி சொல்லியா? அப்ப வானம் பார்த்த பூமி அது வந்து புஞ்சை.
ஆமா. ம்
நஞ்சைனா
சரி, நீ நான் நீ நான் நீ நான் விட மாட்டேன்.
சரி சரியில்லையே. ஆ
இப்ப நான் கேட்கிறேன், நஞ்சையில என்ன விளையும் புஞ்சையில என்ன விளையும்னு சொல்லி சொல்றீங்கல்ல,
கேளுங்க. இங்க இங்க ஆ
இருங்க, நீங்க பேசுறது கூட நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
கேளுங்க.
ஒரு மனிதன் நீங்க பேச என்னங்க
சரி அங்க பேசிட்டு இருக்காப்பா.
சரி வரட்டு.
ஆமா சரி, உள்ள சத்தம் கேட்டுச்சு, சோறு சத்தம் கேட்டுச்சு.
என் தங்கை Valli, ம் என் கைவசம் கொல்லி.
தங்கையா? இன்னொரு சத்தம் கேட்டுச்சையா? உங்களுடைய கைவசமா?
ம் ம்
சரி, இப்ப நீங்க என்ன பண்றீங்க, நேரம் அந்த பிள்ளைய முதல்ல கூட்டு வந்து விடுங்க, நான் இருந்து செஞ்சுட்டு போயிடுறேன்.
அவரே சொல்றாரு பாரு, கூட்டியாந்து போட்டு நான் விடவான்.
ஏயா ஏன் கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போய் ஆசீர்வாதம் பண்றேன்னு சொன்னியா?
இதே கூட்டி வர்றேன்.
ஆசீர்வாதம் பண்ணணும். இன்னைக்கு நல்ல ஒரு ஆசி வழங்கணும். அந்த பிள்ளைய போலார கூட்டு வந்து விட்டுட்டு போயிருங்க. நீங்க கூட்டு வரீங்களா?
சரிங்க, இந்த கூட்டியார்
வர சொல்லுங்க.
ஐயே முருகனே.
தூதுவளை இலை எடுத்து தொண்டையில நான் இழுத்து மாமன் கூட பேச போற மணிக்கணக்கா தூண்டாம நீதி எடுத்து கூண்ட விட்டு வெளியே வந்து உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் பகை வந்த எங்களுக்கு நிகரா. அந்த ரம்பையின் ஒரு மகனுக்கும் தொந்தரவு.
தடவி கட்டிக்கிறேன்
தூதுவளை
தொண்டையில நான் நினைச்சு மாமன் கூட பேச போற மணிக்கணக்கா. நாதோறும் காத்திருந்து நானே தவசிருந்து உனக்காகத்தான்
உனக்காகத்தான்
நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டேன் உன்னை பார்த்துதான் மாமா உன்னை பார்த்துதான். அட எக்கின நினப்பு என் மேல இருக்கு எக்கி போலாமோ கட்டுப்பாடு என்ன கட்டிக்கு முன்ன ஒத்து
இப்படி நான் எங்கிறது
பொட்டு வச்சு பூ நான் இருக்கிறது தூதுவளை
உன் தொண்டையில நான்
மாமன் கூட பேச போற மணிக்கணக்கா. தூங்க வேலையில நான் தூங்க போவதில்லை ஒன்னாலதான் மாமா ஒன்னாலதான். யார் பேச கேட்டாலும் ஒன்னால கேட்பதடா ஓ பேருதான் மாமா ஓ பேருதான். அட எக்கின நினப்பு என் மேல இருக்கு எக்கி போகலாமோ கட்டுப்பாடு என்ன கட்டிக்கு முன்ன ஒத்து கொள்ளலாமோ? நீ முத்தமிட்டா
நிலை என்னாகும்
நான் சத்தமிட்டா ஓனரம்ம என்னாகும்? துதுவலை
உன் தொண்டையில நான்
மாமன் கூட பேச போற மணிக்கணக்கா.
தூண்டாமணி விளக்கு
கூண்ட விட்டு வெளியில வந்து
உன் முகத்தை பார்க்க போறேன்.
நாள் கணக்கா.
எவ்வளவு நம்மளுக்கு மேல வந்து புலகத்தை நாடி நம்மளை தேடி Narathar மகிழ்ச்சி வந்திருக்கிறார்.
ஓ நாரதரா, அழைச்சிருவாங்க சாமி.
ஓ Narathar ஒரே Narathar தான் இதே வருகிறார் சுவாமி.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழுகலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழுகலாமா? இங்க பொம்பளைங்க காத்து கொண்டு நீங்க பொம்பளைங்க காத்து கொண்டு நீங்க மணி அடிக்கலாம். தமிழோ தமிழோ உண்மை சாமி, தமிழோ தமிழோ உண்மை சாமி. நாடு போல வந்த பிரம்மச்சாரி. சம்போதங்கர மோதேவா சம்போதங்கர மோதேவா சம்போதங்கர மோதேவா சம்போதங்கர சாமி.
சுவாமி யார் யாரு?
இதை யார்
உங்காளா? பரவாயில்லையா? உங்காள்னு சொல்ற அப்புறம் ஏன்ட்ட
கூட்டிய விட்டுருவேன்
டேய் உன்னைய விட்டுவிட்டு ஏன்ட்ட வந்து ஆடிக்கிட்டு இருக்க, அப்புறம் என்னையா பண்ற நீ?
ஐயா, எனக்கு வருமானம் வேணும், அதனால பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி, அதுக்கு டேய் ஓப்பன் நீ வேற. சரி இருக்கட்டும், பரவாயில்ல. நல்ல வரவேற்பு. அழகான பிள்ளையா. இந்த அழகான பிள்ளைய பார்க்கும்போது இந்த பிள்ளைக்கு நம்மளும் ஒரு ஒரு வாழ்த்து கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
ஆமா ஆமா, சும்மா தங்க மயில் மாதிரி இருக்கியா? ஆமா, அப்பேற்பட்ட புள்ள வரவேற்பு கொடுத்துருக்குல, இன்னைக்கு நிச்சயமா ஒரு வாழ்த்து கொடுத்தே ஆகணும். ஆகாய தாமரை அருகில் வந்ததே, நாடோடி பாதையில் உருகி நின்றதே, காவல் தனை தாண்டியே காதல் துணை வேண்டியே.
ஆகாய தாமரை அருகில் வந்ததே,
நாடோடி பாதையில் உருகி நின்றதே, காவல் தனை தாண்டியே காதல் துணை வேண்டியே, ஆகாய தாமரை அருகில் வந்ததே.
நாடோடி பாதையில் உருகி நின்றதே.
மெல்லிசை பாட்டு முழங்கிட கேட்டு இளமையே இணங்குகிறாய் இளமையிலே. நீ மந்திரம் போலே மணி தமிழ்நாடே இசைக்கிறாய் இசைக்கிறாய் இளவரசே. ஒரு மலர் வாழ்வு இனி பிரியாமல் இருக்குமோ மறக்குமோ? ஒரு பொழுதேனும் அருகிலே மீண்டும் பிரியுமோ விலகுமோ? எண்ணியிருந்த லீலையெல்லாம் எல்லை தாண்டி போவது, கைகள் இரண்டும் வேலையெல்லாம் தள்ளி போகும் போகுது. புரியும் அது
ஆகாய தாமரை அருகில் நின்றதே, நாடோடி பாதையில் உருகி நின்றதே.
புன்னகை முல்லை கொடியில் கொண்ட அழகிய அதரங்கள் அழகுள்ள பூ. உன் தன்னம்பு ரோசா கொடியிடை அள்ளி சிறப்பினில் நீ ஒரு செவ்வந்தி பூ. பொன்னகம் ஒன்று பெண்முகம் ஒன்று எனக்கென பிறந்ததோ, ஒன்றினில் தோன்றும் பொழுதிலும் இங்கே உமையாய் இணைந்ததோ. எங்கும் வண்ண பூக்கள் எல்லாம் மாலையாகி போகலாம், மன்னன் தந்த மாலை உங்கள் நெஞ்சை தொட்டு ஆடலாம். என்னை தகுதியது நினைந்திட கவிதை மலர்ந்திட புதிய மலர்கள் வருகின்றது. நாடோடி மாலையில் ஒலிகின்றதோ. எங்கிட்ட அடுத்த காவல் வர சொல்லுங்க.
என் தங்கை தங்கச்சி.
உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நினைவோ உன்னிடம், அன்போ என்னிடம், நினைவோ உன்னிடம்.
தானே
தங்கச்சி, நம்ம இடத்துக்கு மேல வந்து அந்த புலகத்தை நாடி இங்கே Narathar மகிழ்ச்சி வந்திருக்கிறார்.
அழைத்த காரணம் நான் மகிழ்ச்சி நம்மளை பார்த்து நம்ம இடத்துக்கு அழைத்துட்டு வாருங்கள். வாருங்கள் சாமி, வணக்கம். அருள்மணியே தவமுனியே
அருள்மணி தவமணி.
மலையே நல்ல அருள்மணியே காவல் தாக்கே தன்னை கண்டாரோ தந்தனை என்னை காக்கிறேனோ மனைகிற புகழ் கலைகள் அருளானே மனைகிற புகழ் கலைகள் அருளானே அழைத்தாரே அழைத்தாரே அமர்ந்து ராஜா ஆறு ராஜா.